தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. சின்ன மகள் தொடரில் ராசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டதாக கூறி வீட்டோட மருமகள் தமிழ்ச்செல்வியை வீட்டில் இருக்கிற காசட்டில் தங்க வச்சிருக்கிறாங்க. சேது மறு வீட்டுக்கு போகும்போது தமிழ்ச்செல்வியோட குடும்ப வறுமையை பார்த்து அவங்க வீட்டுக்காக ஒரு ஹோட்டல் வச்சு கொடுக்குறாரு, சர்ப்ரைஸாக கொடுக்குறாரு. இந்த விஷயம் பின்ன ஈஸ்வரிக்கு தெரிய வர இதை வீட்டில் போட்டு உடைக்கிறாங்க. உங்கள் பையன் ஹோட்டல் வச்சு கொடுத்துக்கிறான் அவங்க மாமியார் வீட்டு குடும்பத்துக்குன்னு. அந்த ஹோட்டலை எப்படியாவது காலி பண்ண முடிவு பண்ணுற ஈஸ்வரியும் தாமரை எல்லாம் சேர்ந்து ஆள் வச்சு உடைச்சிடுறாங்க. இதனால் தேர்தல் காலத்தில் போட்டியிடும் ராசாங்கத்திற்கு தோல்வி முகம் தென்படும் சூழ்நிலை ஏற்படுது. எதிர்கட்சி வேட்பாளர்கள் ஆளை வச்சு இதை ராசாங்கம் தான் செய்ய சொன்னார்னு ஊர் பூரா பரப்பி தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனை பெருசாகுது. இப்படி ஒரு சூழ்நிலையில் பொதுக்கூட்டம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த கூட்டத்துக்கு ஆளே வரமாட்டுறாங்க. ஆளாளுக்கு போய் கெஞ்சி கூப்பிடுறாங்க, வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு 2 அமைச்சர்கள் வராங்க. அப்படி அவங்களால பொதுக்கூட்ட மேடையில் அவங்க பேசியும் யாரும் வர்ற மாதிரி தெரியல. பிறகு சேதுவோட தங்கச்சி தமிழ்ச்செல்வியை கூட்டுக்கிட்டு வராங்க. அவங்க ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வராங்க. பாட்டு பாடுறதுக்கிட்ட யார் பாட்டு பாடுறதுன்னு பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழ்ச்செல்வி வர்றதை பார்த்த உடனே வீட்டில் இருக்க எல்லாரும் இவ ஏன் இங்கே வர அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. பிறகு தமிழ்ச்செல்வி பாட்டு பாடிக்கிட்டே வந்து மேடையிலையும் பாட்டு பாடுறாங்க, பேசுகிறாங்க. நான் சின்ன மருகள் வந்திருக்கிறேன், ராசாங்கத்துக்கு ஆதரவு கேட்டு சின்ன மகள் வந்திருக்கிறேன்னு பாட்டு பாடுறாங்க. அவர்கள் பாட்டு பாடும்போது தமிழ்ச்செல்வியே வந்திருக்கிறதுனால கூட்டம் கூடுது. பொதுக்கூட்டத்தில் கூட்டம் சிறப்பாக இருக்குது. தமிழ்ச்செல்வியோடு சேர்ந்து கூட்டத்தில் இருக்கிற எல்லாரும் தமிழ்ச்செல்வி கூடவே தேர்தல் பிரச்சார பாடலை பாடுறாங்க. ராசா வாராரு, நல்லது செய்ய போகிறாருன்னு பாட்டு பாட தமிழ்ச்செல்வி ஓட்டு கேட்குறாங்க. அங்கே இருக்கிற அமைச்சர்கள்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. தமிழ்ச்செல்வியால் கூட்டத்தை கூட்ட முடியும், பிரச்சாரம் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்க.